வணக்கம். I T I Guruji fitter first year கேள்வி பதில் Material properties. Like, share and subscribe. முதல் கேள்வி, மெதுவானதிலிருந்து விரைவாகவும் குளிர்விக்கும் சாதனமாக உள்ள தற்செறிவுமிக்க தொகுப்பு வரிசை தரப்பட்டுள்ளவற்றில் எதுவாகும்? பதில் பி விசையுடன் கூடிய காற்று, ஆயில் மற்றும் உப்பு கரைசல். ஆஸ்டினைட் அமைப்பிலிருந்து மிகுந்த குளிர்நிலைக்கு மாறும் ஸ்டீலின் கட்டமைப்பு எந்த ஒன்றாக இருக்கும்? பதில் சி மேட்டன்சைட். உலோகத்தை ஹார்டனிங் செயல்முறைக்கு உட்படுத்திய பின்பு அந்த மெட்டல் கூடுதல் கடினத்தன்மையை பெறுவதுடன் இப்பண்பையும் சேர்த்து பெறுகிறது. அதில் பதில் ஏ ஆப்ஷன் பிரிட்டில்னஸ், உடையுந்தன்மை. திரவ கார்பரைசிங் செயல் நிகழ்வானது வெப்பமாக்கப்பட்ட உப்பு கரைசலில் மூழ்க செய்து நிகழ்த்தப்படுகிறது. இதில் எது கார்பரைசிங்கிற்கான உப்பு அல்ல? பதில் பி ஆப்ஷன் சோடியம் சல்பேட். அடுத்த கேள்வி, எந்த ஒன்று உலோகங்களின் வேதியியல் பண்பாகும்? பதில் ஏ ஆப்ஷன் அரிப்புத்தன்மை, கரோஷன். அடுத்த கேள்வி, தேய்மானம் மற்றும் ராவுதலுக்கு எதிராக இருக்கும் உலோகப் பண்பு தரப்பட்டவைகளில் எந்த ஒன்றாகும்? பதில் ஏ கடினத்தன்மை. உற்பத்தியாளர்கள் ரா அயனிலிருந்து மேற்கொள்ளும் உலோக குணாதிசயங்களுக்கான வரிசை எதுவாகும்? சி ஆப்ஷன் மேலபிலிட்டி, டக்டிலிட்டி மற்றும் டப்னஸ். ஸ்டீலில் கார்பனின் அளவை உயர்த்துவதன் விளைவு? ஏ கடினத்தன்மை அதிகமாகிறது. அடுத்த கேள்வி, வெளிப்புற விசையால் ஏற்படும் உருக்குலைவை தாங்கும் உலோக பண்பாக இருப்பது கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் எந்த ஒன்றாகும்?
பதில் பி ஆப்ஷன் ஸ்ட்ரென்த். அடுத்த கேள்வி, நீட்சி மாற்றத்திற்கு எதிராக இருக்கும் உலோகப் பண்பு எது? C option stiffness. அடுத்த கேள்வி, கொடுக்கப்பட்ட விசையை விடுவித்த பின்பு உருமாற்றமடைந்த உலோகம் தன் பழைய வடிவத்திற்கே வந்துவிடும் பண்பு எதுவாகும்? பதில் டி ஆப்ஷன் எலாஸ்டிசிட்டி. வெளி விசையால் உலோகமானது சிதைவுறாமல் வேறொரு வடிவத்திற்கு மாறும் பண்பு எதுவாகும்? A option plasticity. வளைத்தல் அல்லது திருகுதலை அடுத்தடுத்து செய்யும் பொழுது உடையாமல் எதிர்த்து நிற்கும் உலோகப் பண்பு தரப்பட்டுள்ளவைகளில் எந்த ஒன்றாகும்? பதில் C option toughness. Casting, welding, brazing மற்றும் சால்டரிங் நிகழ்விற்கு உகந்த உலோகப் பண்பு எதுவாகும்? பதில் ஏ ஃபீசிபிலிட்டி. அடுத்த கேள்வி, மெட்டலானது இயற்பியல் மற்றும் எந்திரவியல் குணங்களை பெற்றுள்ளது. தரப்பட்டுள்ளவற்றில் எந்த ஒன்று மெட்டலின் இயற்பியல் பண்பாகும்? பதில் ஏ ஃபீசிபிலிட்டி. அடுத்த கேள்வி, துருப்பிடித்தல் நிகழ்வது இரும்பு மற்றும் இன்னும் ஒரு எலமெண்ட், அது எது? இன்னொன்று சேர்ந்தாதான் நிகழும். Option C oxygen. அடுத்த கேள்வி, மெட்டல்கள் அதிகம் பெற்று இருப்பது? பதில் பி ஆப்ஷன் லோ எலக்ட்ரோநெகட்டிவிட்டிஸ். அடுத்த கேள்வி, அனலிங்கால் மேம்படுவது? டி ஆப்ஷன் மேலே உள்ள இவை அனைத்தும். அடுத்த கேள்வி, எந்த இயல் நிகழ்வு ஹார்டனஸ் அளவிற்கு பயன்படுவதில்லை?
பி ஆப்ஷன் முறிவு. ITI Guruji நன்றி, வாழ்த்துக்கள். Please like, share and subscribe. Okay, thank you. நன்றி நன்றி.